2025 பிப்ரவரி மாதம் எவ்வாறாக அமையப்பெறுகிறது தனுசு ராசிக்குன்னு பார்க்கலாமா? குரு பகவான் 6ல இருந்து இருப்பார். கணவன் மனைவி வாக்குவாதங்களை குறைக்கணும். ஏன்னா ராசிநாதன் 6ல போகும்போது எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கும். நமக்கு தேவையில்லாமல் டென்ஷன், நமக்கு கோபங்கள் அதிகரிக்கிறது, முடிவெடுக்க முடியாத கஷ்டப்படுறாங்க. அதில் முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசிகள் கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. கணவன் மனைவி வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. பெரிய வருமானங்கள் இருக்குது அப்படிங்கிறத விட ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு என்ன இருக்கோ அது இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பெரும்பாலான ஒரு தனுசு ராசி என்பவர்கள் நிறைய ஸ்டூடெண்ட்டுகள் மன அழுத்தத்துக்கு ஆளாவீங்க. மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீர்கள். அதனால் நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்ஸு உங்களுக்கு ரிசல்ட் வரணும்னா நீங்கள் மன அழுத்தத்தை குறைக்கணும். ஃபஸ்ட்டு உறவு முறையில் இருக்கிற சின்ன சின்ன சிக்கல்களை பெருசுபடுத்தாதீர்கள். மன வருத்தங்களுக்கு ஆளாகாதீர்கள். எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் வரலைங்கிறதுனால அதை பற்றின व्यசனங்களை விட்டுடுங்க. அனுகூலத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நாம வரவுக்கு தகுந்த செலவுகளை திட்டமிடுங்கள். அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத சொல்லி வணக்கம் நேர்களே. Aadhi Andham TV நேர்கள் அனைவருக்கும் 2025 பிப்ரவரி மாதம் எவ்வாறாக 12 ராசிகளுக்கும் பலன் அமைகிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்பாக பிப்ரவரி மாதம் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழக்கூடிய நிகழ்வுகள் விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ரத சப்தமி அப்படிங்கிற ஒரு வைபவம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். அந்த சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை ரத சப்தமி அப்படிங்கிற உத்தராயண புண்ணிய காலத்தில் வடக்கு நோக்கி தெற்கிலிருந்து நகர்றதாக நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் சூரியனுக்கு வழிபாடு நடத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் தான் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுக்கு அடுத்தது 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் தை கிருத்திகை, முருகபெருமானை வழிபடக்கூடிய எல்லா ஆலயங்களிலையும் தை கிருத்திகை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகை திருநாள். அந்த நாட்களில் முருகபெருமானை வழிபட்டு அனைவரும் முருகனுடைய அருளை பெற வேண்டுகிறோம். திரும்ப பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூசம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். இந்த வருடம் தைப்பூசம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை வர்றதுனாலையும் தைப்பூசம் எல்லா ஆலயங்களிலையும் மிகச்சிறப்பாக இருந்து அதில் முருகப்பெருமானுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை நமக்கு அருள் புரிய இருக்கிறார். அனுகிரகம் அவர்கிட்டருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு அனைவரும் தைப்பூசத்தை அனுஷ்டிக்க வேண்டுகிறோம். 12ஆம் தேதி பௌர்ணமி. பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடியவர்கள், கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் அன்றைய தினம் கிரிவலம் செல்லலாம். அதைத் தொடர்ந்து 26 பிப்ரவரி சிவன் ராத்திரி, ரொம்ப சிறப்பானது. உலகம் முழுவதும் சிவன் ராத்திரியை வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி, நிகழ்வு, பண்டிகை.
அருமையான ஒரு இந்த சிவன் ராத்திரி வழிபட வேண்டியது. அதன் பலனை சிவபெருமானுடைய பூரண அருளை பெற வேண்டுகிறோம். 27ஆம் தேதி அமாவாசை. அமாவாசையும் நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் அதில் நிறைய அதை பற்றின செய்திகள் தொகுப்பு நிறைய கொடுக்கலாம். மாசி மாதம் அமாவாசை, மாசி மாதத்தில் கூடிய சிவன் ராத்திரி, இது மாதிரியான பல நிகழ்ச்சிகளுக்கு ஒரு தனி பதிவே தரணும். இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள் விசேஷங்கள் வர்றதை 4ஆம் தேதி, 6ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 26ஆம் தேதி, 26ஆம் தேதி தொடர்ச்சியாக நிறைய இறைவனை நாம் வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் அதில் வருது. ஆகையினால் அதெல்லாம் அனுஷ்டித்து எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் எல்லா விதமான சுகத்தை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து 12 ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். 2025 பிப்ரவரி மாதம் எவ்வாறாக அமையப்பெறுகிறது தனுசு ராசிக்குன்னு பார்க்கலாமா? முதல்ல தனுசு ராசிக்கு அதிபதி பகவான் குரு. தனுசு ராசிக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் முதலாவது பாதம், மொத்தம் 9 பாதங்கள் தனுசு ராசி. இந்த 3 நட்சத்திரமே தனுசு ராசியில் வீட்டு இருக்கிறாங்க. இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதியும் வெவ்வேறு விதமாக இருந்தாலும் தனுசு ராசிக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பகவான் குரு. அவர் எங்கே இருக்கிறாரு? 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 6ஆம் வீட்டில் இருக்கிற குரு பகவான் நியாயமாக உங்களுடைய 2ஆம் வீட்டை பார்ப்பார். 2ஆம் வீடுங்கிறது மகரம். உங்களுடைய 12ஆம் வீடுங்கிறது 7ஆம் பார்வையாக பார்ப்பார். உங்களுடைய ஜீவனஸ்தானம் தனுசு ராசிக்கு 10ஆம் வீடுங்கிறது நியாயமாக கன்னியை ஏழாம் வீட்டிலேருந்து, அதாவது குறிப்பாக 6லேருந்து 5ஆம் பார்வையாக பார்ப்பார். நியாயமாக ஏழாம் வீடுங்கிறதும் பகவான் புதன், அதே மாதிரி 10ஆம் வீடுங்கிறதும் பகவான் புதன். 10ஆம் வீடுங்கிறது கன்னி, ஏழாம் வீடுங்கிறது வந்து மிதுனம். ஆக குரு பகவான் 6லிருந்து இருப்பார். கணவன் மனைவி வாக்குவாதங்களை குறைக்கணும். இது ரெண்டு தனுசு ராசிக்கும் பொருந்தும். வாக்குவாதங்களை குறைங்க. தனுசு ராசிக்கு பொதுவாக குரு பகவான் நல்ல பலனை தரணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் எவ்வளவு உண்மையோ, அவர் 6ல் போகிறாரு, விவகாரத்தில் போகிறாரு அப்படிங்கிறதுனால விவகாரமான பல விவரங்கள்லேருந்து நம்ம கொஞ்சம் நம்மளை மாற்றிக்கிறதுக்கே கணவன் மனைவிங்கிறத ஒரு சின்ன சின்ன மியூச்சுவலான அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல சிறந்த ஒரு பலனை தரும். பொதுவாகவே நிறைய தனுசு ராசியர்கள் என்று சொல்கிறாங்க, பல இடையூறுகளை சந்திக்கக்கூடிய, குறிப்பாக இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் தசை பலவிதமான சிக்கலை கொடுக்குதுன்னு என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. 40-45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நிறைய வந்து என்கிட்ட பேசியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, செவ்வாய் தசையை அவங்களுக்கு ஐந்தாவது தசையாக வந்துடும். ஐந்தாவது தசையை அனுகூலம் தராது. நிறைய இன்ஜினியர்ஸ்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸு, ரியல் எஸ்டேட்டுக்காரங்க நிறைய என்கிட்ட வந்து சொல்லும்போது அவங்களுக்கு அந்த பலன் தர்றதில்லை. பலன் தர்றதில்லைன்னா நிறைய வேலை செய்வாங்க, ரிட்டர்ன்ஸ் இருக்காது. நிறைய போய் ஒர்க் பண்ணுவாங்க, ரிட்டர்ன்ஸ் இருக்காது. இது யதார்த்தம். இதை நம்மளால் மாற்றவே முடியாது. இது வந்து காலங்காலமாக ஜோதிடம் தோன்றிய காலத்திலேருந்து இருக்குது. இது எந்த அளவுக்கு நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம், அந்த அளவுக்கு சூழலை கொடுத்துக்கலாங்கிறதுக்கு முதல்ல நம்ம இதை பற்றின ஒரு புரிதல் இருக்கணும். ஜோதிட சம்பந்தமான புரிதல் இருக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள். இப்போ உதாரணத்துக்கு உடம்பு சரியில்லை, ரோகஸ்தானங்கள், மனநிலைகள் சரியில்லை. மனநிலைகளில் நம்மளோட மன அழுத்தம், வியாபாரம் இப்படி தான் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் 6ல் போகும்போது எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கும். நமக்கு தேவையில்லாமல் டென்ஷன், நமக்கு கோபங்கள் அதிகரிக்கிறது, அதனால உடல் சூடாகிறது, அதனால நமக்கு இருக்கக்கூடிய சில வார்த்தை பதஷ்டம்னா வர்றது, இதெல்லாம் யதார்த்தமாக எல்லா தனுசு ராசிக்காரர்கள் வருது. முடிவெடுக்க முடியாத கஷ்டப்படுறாங்க. அதில் முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசிக்காரர்கள் கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. கணவன் மனைவி வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. தன்னுடைய சிந்தனைகளை மேலோங்கி நிற்கக்கூடிய வாய்ப்புகளை தரணும். இதுதான் எல்லா தனுசு ராசிகளும் சொல்கிறோம். பொதுவாக பிப்ரவரி மாதத்தில் எனக்கு எந்த அளவுக்கு வருமானம் இருக்கும் கேட்கக்கூடிய நிறைய அன்பர்கள் இருக்கீங்க. வருமானத்திற்கு வேண்டிய கிரகம் 7ஆம் வீட்டுக்கு அதிபதி, 10ஆம் வீட்டுக்கு அதிபதி பகவான் புதன். உங்களுக்கு 2ஆம் வீட்டில் மாதத்தின் 11ஆம் தேதி முடியும். 11ஆம் தேதிக்கு மேலே மாதம் முடிய 28ஆம் தேதி முடிய உங்களுக்கு 3ஆம் வீட்டில் சனி ராகு, சனி வந்து 3ஆம் வீட்டில், ராகு வந்து 4ஆம் வீட்டில், அதுக்கடுத்தது சூரியன் 3ஆம் வீட்டில். சூரியனுங்கிறது இதுக்கு பாக்யாதிபதி, அவரும் வந்து 13ஆம் தேதிக்கு மேலே போயிடுறாரு. இப்படி இருக்கும்போது குருவுடைய பார்வை எங்கே விழுதும் அப்படின்னா குரு பகவான் ஜீவனஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போ விவகாரங்கள் எதில் வரும்னா தொழில் ஸ்தானத்தில் விவகாரங்கள் வரும். ஆனால் தேவையில்லாத அழுத்தங்கள் இருக்கும், ஒர்க் லோடு ஜாஸ்தியாகும். இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த ஒர்க் லோடை குறைச்சிக்கலாம். மைண்ட் வைஸ் நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கலாம். மைண்ட் வைஸ் ஹாப்பியாக இருந்தால் உங்களுக்கு டென்ஷன் இருக்காது. ஆக தனுசு ராசியை பொறுத்தவரை பெரிய வருமானங்கள் இருக்குது அப்படிங்கிறத விட ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு என்ன இருக்கோ அது இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. Is going on டெஃபினட்டாக அதில் எந்த பிரேக் ஆகாது. அட் the same time வருமானங்களுக்கு தகுந்த செலவுகளை திட்டமிடுங்க. தேவையில்லாத ஒரு செலவுகளை தேவையில்லாத இடங்களில் பண்ணாதீங்க.
அது பிப்ரவரி மாதத்துல இப்படி தான் இருக்கும். ஏன்னா அவர் மாறணும். இப்போ உடனே குரு பகவான் 6ஆம் வீடுங்கிறது, குரு 6ல் இருக்கிறது ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு 7, 8, 10 மாதமாக இருக்கார். இப்போ 2 மாதத்தில் மாற போகிறார். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து மேலே மாறிடுவார். மேங்கிறது நமக்கு இன்னும் ஒரு 3 மாதம் இருக்குது. ஆக 9 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தான் மாறுவார். அப்போ 9 மாதம் அங்கே இருக்கார். ஆனாலும் இந்த மாதம் மட்டும்தான் பரிவர்த்தனையில் இருக்காரு. குரு வீடுங்கிறது இன்னொரு வீடு மீனம். மீனத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெறுறாரு. அந்த 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறவர் பகவான் சுக்கிரன் குரு வீட்லேயும், குரு வீட்டில் வந்து இருக்கக்கூடிய சுக்கிரன், சுக்கிரன் இருக்கிற இடத்துல வந்து குருவும், ஆக பரிவர்த்தனை கிரகம் பெறுறாங்க. பெரும்பாலும் வருமானம் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கான செலவுகளை நாம் வந்து கட்டுப்படுத்தணும்னா வருமானம் நமக்கு பேலன்ஸ் இருக்கும் பேங்க்கில். இதுதான் உண்மை. பெரும்பாலான ஒரு தனுசு ராசி என்பவர்கள் நிறைய ஸ்டூடெண்ட்டுகள் மன அழுத்தத்துக்கு ஆளாவீங்க. மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீர்கள். அதனால் நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்ஸு உங்களுக்கு ரிசல்ட் வரணும்னா நீங்கள் மன அழுத்தத்தை குறைக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்ததாக நாம் இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் நமக்கு அதற்கான ஒர்க்லோடு, அந்த பலு, வேலை சுமை அதிகமாக இருக்கும். சுமைக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்க அல்லது உங்களை அப்டேட் பண்ணீங்க. இதுதான் உண்மை. வேலைக்கு தகுந்த ஊதியம் இல்லைங்கிறது வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெற்றோர்கள்ட்ட நல்ல கவனமாக ஒத்து போகக்கூடிய ஒரு மனோநிலைக்கு இருங்க. பெரும்பாலும் பெரும்பாலும் பெரிய ஆலய க்ஷேத்திரங்கள்லாம் போய் தரிசனம் பண்ண வேண்டிய அவசியம் இருந்தால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இதை நம்ம சரியாக நம்ம எடுத்துக்கணும். உறவு முறையில் இருக்கிற சின்ன சின்ன சிக்கல்களை பெருசுபடுத்தாதீர்கள். மன வருத்தங்களுக்கு ஆளாகாதீர்கள். எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட்டு வரலைங்கிறதுனால அதை பற்றின व्यசனங்களை விட்டுடுங்க. ரிசல்ட்டு வரக்கூடிய காலகட்டங்கள் பின்னாடி இருக்குங்கிறத நம்ம தெளிவாக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டபுளாக நமக்கு இருக்கும். ஆகையினால டென்ஷனை குறைச்சிங்க, வாக்குவாதங்களை குறைச்சிங்க. வாக்குவாதங்களை ஏன் குறைச்சிக்கணும்னா தனுசு ராசி 2ஆம் விட 6லேருந்து பார்க்குறாரு, விவகாரங்களாக இருக்கும். அது வந்து வம்பு தும்புகளுக்கு போய் மாட்டுங்கிறதுனால அதை வார்த்தை பதஷ்டம் வேண்டாம், கவனமாக நீங்கள் வார்த்தையை விடுங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். எந்த விதத்திலையும் நாம் வந்து அனுகூலத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நாம வரவுக்கு தகுந்த செலவுகளை திட்டமிடுங்கள். அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத சொல்லி எல்லா விதமான நன்மைகள், பெரிய பெரிய இடங்கள் அந்நிய செலாவணிகள் போகக்கூடிய வாய்ப்புகள், வியாபாரியாக இருக்கிறவங்க பொருள் மாற்றங்கள், விவசாயிகளுக்கான ஒரு சூழல், எதிர்பார்க்கக்கூடிய விவசாய நிலங்கள்லேருந்து நமக்கு அந்த ஈல்டு எடுக்கக்கூடியதெல்லாம் நல்ல நிலையில இருக்கும். செவ்வாய் பகவான் உங்களை பார்க்கிறாரு, ரொம்ப விசேஷம். தனுசு ராசியை 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்ப்பது மிகச்சிறப்பு. அதே மாதிரி தனுசு ராசிக்கு 3ஆம் வீட்டில் இருக்கிற சனி பெரிய பலம். குரு மட்டும்தான் அனுகூலம் இல்லை, ஆனால் சனி 3ல இருக்கிறது நல்ல காரியங்கள். 7ஆம் வீட்டில் பகவான் செவ்வாய் இருப்பது என்ன, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி 5ஆம் வீட்டுக்கு அதிபதியும் 12ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிற செவ்வாய் நல்ல நிலையில தனுசை பார்க்கறதுனால விவசாய பணிகள், கேட்டில் ஃபார்ம், கோட் ஃபார்ம் வச்சிருக்கிறவங்க, சேம்பர்ஸ் வச்சிருக்கிறவங்க, மெடிக்கல் கெமிக்கல் வச்சிருக்கிறவங்க, இதே மாதிரியான ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் ப்ரொமோட்டர்ஸாக இருக்கிறவங்க, இன்ஜினியர்ஸுங்க, லாயர்ஸுங்க, மருத்துவ பணியில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் செவ்வாய் தான் காரகர். இவர் நல்ல நிலையில கேந்திரமான இடத்துல இருக்கிறாரு. பூர்வ புண்ணியஸ்தானங்கிறத தன்னுடைய அறிவுக்கேற்றிய வேரில் அதெல்லாம் சிறப்பாக செய்வார்கள், செய்வீர்கள் அப்படிங்கிறதையும் அதுக்கான வாய்ப்புகளை இறைவன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாருங்கிறதுனால நீங்கள் அதர்களெல்லாம் ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடில் இருக்குது. சில விவகாரங்கள், வாக்குஸ்தானங்கள், வருமானங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவில் இருக்குது. அதனால் இதெல்லாம் நீங்கள் இது கரெக்டாக மெயின்டைன் பண்ணி மியூச்சுவலாக அதை பேலன்ஸ் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக குறிப்பாக பிப்ரவரி ரொம்ப யதார்த்தமாக பீஸ்ஃபுல் மந்த்தாக போகணும், போவீர்கள் என்று வாழ்த்து சொல்லி தனுசு ராசிக்கு கனக புஷ்பராகம் ஏற்கனவே அணிந்திருந்தீங்கன்னா அதை விட்டுடலாம். அணியாதவர்கள் கனக புஷ்பராகம் அணியணும். வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு மிக மிக அவசியம். நியாயமாக 3, 9 உங்களுக்கு எப்போதுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய மஞ்சள் நிறம் சிறப்பான ஒரு பலனை தரும். வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய பல வணிகம் உங்களுக்கு சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி நேர்களே. இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.